ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ஸ்ரீநிதிக்கு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ண நானுங்க. ரொம்ப சிம்பிள் தான். லெமன் சாப்பாடும் சைடிஷ்ஷாக வந்து உருளைக்கிழங்கு பொடி மாசும் பண்ணியிருந்தேங்க. அது போக வந்து ஸ்நாக்ஸுக்கு கொய்யாப்பழம் கொடுத்துட்ருக்கேன்.
ஹாய் பாய்
காக்கா குருவிங்களுக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிட்டோம். டைம் 6:15 ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் நேரம் ஸ்ரீநிதி பேசுவா, பார்க்கலாம் வாங்க.
ஸ்ரீநிதி, காலேஜா?
அது போக என்னோடய ஃப்ரெண்டும் வந்திருந்தாலுங்க. அந்த வீடியோ இதில் கனெக்ட் பண்ணுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
9 மணி காலேஜுக்கு 6:20க்கு கிளம்புறேன்.
சரி, உன்னோட இப்போ 6:15க்கு கிளம்புற, எத்தனை ஸ்டாப்பிங் போகும்?
கிட்டத்தட்ட ஒரு 12 ஸ்டாப்பிங் போகும். 12க்கு மேலேயே இருக்கும்.
அத்தனை ஸ்டாப்பிங் போய் தான் காலேஜ் போகும்.
காலேஜ் போகும்.
போகிறப்ப 8:30 ஆயிரும்.
இன்ஜினியரிங் காலேஜ் போயிட்டு அதுக்கப்புறம் எங்கள் யூனிவர்சிட்டிக்கு வரும்.
அம்மா, சார்ஜ் எங்க மச்சா?
அப்படியா சாமி?
ம்.
டேய், சீக்கிரம்.
சரி சரிடா தங்கம்.
பாய்.
ஓகே தங்கம், பாய் பாய் பாய்.
நல்லா இருக்குமா?
இப்போ வெயிட்டிங்கில் இருக்கிறப்பல இங்கே பாரு,
இது நல்லா இருக்காம்மா?
சூப்பராக இருக்குடாமா, அழகாக இருக்கு. நேற்று நல்ல மழை.
பாருங்க எவ்வளோ நாயின்னு.
என்ன ஆட்டங்கள் அம்மிக்கல். ஓகே தங்கம், பாய் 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 பாய்டா தங்கம். ஆ ஆ பாய் பாய் பாய். இந்தா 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 இந்தா.
அதுக்கப்புறங்க ஸ்ரீநிதி கிளம்பிட்டாளுங்க. உருளைக்கிழங்கு வச்சு பொடி மாஸ் பண்ணியிருந்தேன்ல, அதில் வந்து கிழங்கு போண்டா செஞ்சுருந்தேன் காலையில் அவருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாப்பிள்ளைங்க.
ம்.
இவங்க தாங்க என்னோட கிளாஸ்மேட்டு. நான் படிச்ச ஸ்கூல்லேயே கிளாஸ்மேட்டு சுஜிதா. எனக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன். நாங்களாம் ரொம்ப சின்ன வயசுல ரொம்ப சுட்டித்தனம் பண்ண ஆளு. அதையும் சொல்லிடுறேன் சுஜி. இன்னைக்கு சுஜி நான் பார்த்து ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். சுஜி பத்திரிகைக்கு வந்திருக்காப்ல. இதே அதுல ஆட் பண்ணிடுறேன்.
கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் கழிச்சு சுஜிதாவை பார்த்துருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.